Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா நண்டு வறுவல். நண்டு வறுவல் எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற பொருட்கள் சொல்ல போகிறேன். நண்டு, மிளகாய்த்தூள், உப்பு, கடுகு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், புளி, பூண்டு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய் பத்து ரெண்டு, தக்காளி. இதை வச்சு தான் நான் இப்போ நண்டு வறுவல் செய்ய போகிறேன். இந்த மழை சீசனுக்கு இது செஞ்சு சாப்பிட்டோம்னா மண்டை சளி, ஜுரம், உடல் வலி எல்லாத்துக்கும் நல்லது. சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு முறையை செய்யலாம். இப்போது கடாயை கேஸ் மேலே வைக்கிறேன். வச்சுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு இப்போ இதெல்லாம் வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் கடாயில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை போடுறேன். பூண்டு போட்டுடுறேன். இஞ்சியும் போட்டுடுறேன். போட்டுட்டு தேங்காய் பத்தியும் அதிலே போட்டுறேன். போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுடுறேன். எதுக்கு நான் உணவில் கருவேப்பிலை சேர்க்குறேன்னா, கருவேப்பிலை எடுத்து வெளியே போடாமல் நம்ம எல்லாருக்கும் வயிற்றுக்குள்ளே இரும்பு சத்து கிடைக்கும். தூக்கி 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 போட்டுருவாங்க கருவேப்பிலை, வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதனால் சேர்த்து அரைச்சிட்டோம்னா நமக்கு உள்ளுக்குள்ளே நல்லது. பித்தம் கூட தனியும், பித்தம் தனியும். இப்போது மிளகு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன் மிளகு. சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்.
மிளகு சீரகம் வந்து உடம்பை வந்து சீராக்கும்னு சொல்லுவாங்க. மிளகு வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற விஷத்தை முறிக்கும், விஷத்தை முறிக்கும். மஞ்சத்தூள் கிருமி சாவும். நம்ம ரத்தத்தில் இருக்கிற கிருமி செ செத்து போயிடும். நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால் நம்ம எதை எதை சமையலில் சேர்க்கணும், எப்படி செய்யணும், அது புரிஞ்சு நம்ம சமையலை செஞ்சோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்தது தக்காளி. இந்த நண்டு வந்து அரை கிலோ நண்டு. இது அரை கிலோ நண்டுக்கு தேவையானது செய்யலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் மூணு, சின்ன தக்காளி மூணு போட்டேன். இதுலேயே புளி ஒரு கோலி குண்டு அளவு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிடுச்சு. ஆறட்டும். அரைச்சிட்டு நான் செய்முறையை காமிக்கிறேன். இப்போ வதக்கந்து ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் போட்டு அரைச்சிடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ இது அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துட்டு ஒரு கடாயி கேஸில் வச்சு நண்டு வறுவலுக்காக கடாயி கேஸில் வச்சுருக்கேன். இப்போ கேஸை பற்ற வைக்கிறேன்.
நண்டை வந்து முதல்ல நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். முதல்ல அதை சொல்லலை, நான் சொல்கிறேன். சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். இப்போ கடாய் காஞ்சிச்சு, தேவையான எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நண்டை கடாயில் போடுறேன். கடாயில் போட்டுட்டு இப்போ உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போடுறேன். தேவையான உப்பு போட்டுட்டு இந்த மசாலாவை அதில் ஊற்றணும். ஊற்றி கையை போட்டு இதுக்குன்னா கை தான், கை மணம், கை மணம், அம்மாவின் கை மணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சாத்தூள் போடணும். கழுவு சொல்ல நண்டு கழுவி எடுக்க சொல்ல சுத்தம் பண்ண சொல்ல கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டேன். இப்போ சமையலில் கொஞ்சம் மஞ்சாத்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு அப்படியே பெரட்டி விடணும். தேவையான மிளகாய்த்தூள், மிளகு போட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போடணும் காரம். நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா கலரி விடணும்.
அப்போ தான் உப்பு காரம்லாம் நல்லா கலரி விட்டு ஒன்று போல் வெந்து வரும். இந்த தண்ணி மொத்தம் அப்படியே சுண்டி நண்டு வெந்து இந்த சாறு மொத்தம் நண்டில் உப்பு காரம் எல்லாம் சேர்ந்துடும். சேர்ந்து உப்பு காரம் உரப்பு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தட்டை போட்டு இப்போ மூடிடலாம். இப்போ நண்டு வெந்துட்டு இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துச்சு பாருங்கள். மசாலாலாம் நண்டோட அப்படியே உறவாக வந்துச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தண்ணி மேலே தூவி இங்கே பாருங்கள், கிளறி இறக்க வேண்டியது தான். நண்டு வறுவல் தயார். நண்டு வறுவல் தயார். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கடாயை கீழே நண்டு வறுவல் ரெடி. இது மிளகு ரசம் வச்சுக்கின்னு தொட்டுன்னு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். மிளகு சாம்பார் மிளகு ரசத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட நல்லா இருக்கும். இது வந்து இப்போ மழை கால சீசனு. இதை வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு சளி சளி நிறைய பிடிக்கும். இந்த சீசனில் சளி பிடிக்கும், ஜுரம் வரும், எல்லாமே இருக்கும். இப்போ எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. மண்டை சளி இருந்தால் கூட வெளியே வந்துடும். இது வந்து மிளகு சாம்பார் வச்சுக்கின்னு இதை வந்து ப தொட்டுன்னு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.